Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு அம்மாவாக என்னோடய டே வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷம்சு பிறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ண வீடியோஸில் எல்லாமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து காமிச்சிருப்பேன். இப்போ நான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுறதுக்கு காலையில் அஞ்சு மணிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஒவ்வொரு நாளும் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அந்த டைமில் பெருசாக வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஒரு மாதிரி தூக்க கலக்கத்தோடு வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நாம் சின்ன பிள்ளைய வச்சுட்ருக்கனால வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு டைமிங் செட் ஆகி வந்துட்டாலே வந்து போதும். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து எனக்கு இப்படி தான் நடக்கும், இந்த டைமில் ஷம்சு வந்து முழிப்பான்னு எனக்கு கிளியராகவே வந்து தெரியும். ஸோ பிள்ளை முழிக்கிறதுக்கு முன்னாடியே நான் எலும்பி வந்து பால் காய்ச்ச ஆரம்பிச்சிடுவேன். சம்டைம்ஸ் வந்து நாலு மணிக்கெல்லாம் எலும்பி வந்து பால் காய்ச்சுவேன். மோஸ்ட்லி அந்த டைமில் நான் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருப்பேன். ஸோ அப்போ எனக்கு பெருசாக கஷ்டமாக இருக்காது. இந்த வீடியோ எடுக்கும்போது அப்படி தான் நான் வந்து வாய்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கிச்சனுக்குள்ளே போனேன். ஷம்ஸு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே எலும்பி பால் குடிச்சிட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு தான் அதுக்கு பிறகு தான் முழிப்பாள். ஸோ புள்ள முழிக்கிறதுக்கு முன்னாடி பாலெல்லாம் காய்ச்சி ஆற வச்சுட்டு பாட்டிலில் ஊற்றி ரெடியாக வச்சுடுவேன். பிள்ளைங்க முழிச்சதுமே முதல்ல கேட்குறது வந்து பால் தான். இந்த வீடியோ எடுக்கிற நைட் வந்து பசியாகிறதுக்கு தோசை தான் சுட்டிருந்தேன். அந்த தோசை மாவு வந்து மிச்சம் இருந்துச்சு. பொதுவாக எங்கள் வீட்டில் நைட்டு பசியாகிறதுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி, சேமியா இப்படி எது பண்ணாலும் சரி அடுத்த நாள் காலை பசியாகிறதுக்கும் சேர்த்து தான் வந்து இருக்கும். இப்போ ரீசன்ட் டைம்ஸ்லாம் எனக்கு காலை பசியாரம் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் ஏதாவது வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு பிள்ளைக்கெல்லாம் பால் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் தூங்கி முழிக்கணும்னு நினைப்பேன். ஸோ இந்த மாதிரி நைட் பசியாரம் வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டீ போடுற வேலையெல்லாம் எப்போவும் வந்து உம்மா ஓடுது. நான் அந்த வேலையை எப்போவும் வந்து செய்ய மாட்டேன். ஸோ நான் வந்து ஷம்ஸுக்கு பால் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தான் திரும்ப கிச்சனுக்குள்ளே வந்து தோசையெல்லாம் சுட்டு வச்சேன். அதுக்கு பிறகு தான் அம்மா வந்து டீ போட்டாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு பால் குடிச்சிட்டு திரும்ப ஷம்ஸு முழிக்கிறதுக்கு ஒரு ஒம்பது மணி வந்து ஆயிடும். அதுக்கு மேலே இவ தூங்கிட்டு இருப்பா. பட் நான் வந்து எழுப்பி விட்டுருவேன். மோஸ்ட்லி காலையில் வந்து பசியாகிறதுக்கு ஒரு முட்டை வந்து போட்டு கொடுப்பேன். இந்த டைமில் வந்து பிள்ளைங்க முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுலேயும் அவள் வந்து பாதி தான் சாப்பிடுவா. இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு காலையில் ஒரு பத்து மணிக்கு கிச்சனுக்குள்ளே போகலாம்ட்டு பிளானில் இருந்தேன். பட் அந்த அன்னைக்கு வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே நான் வந்து காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய வீடியோஸில் எப்போவுமே வந்து இந்த காய்கறி எல்லாம் கட் பண்ணுறது, அன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்து காமிச்சிட்டு தான் அதுக்கு பிறகு வந்து நான் சமையலுக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் அந்த அன்னைக்கு வந்து அது முடியலை. அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து காய்கறி சாம்பார், முருங்கைக்காய் தொக்கு, அப்புறம் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து கூனி இடிச்சிருந்தேன். இந்த ரெசிபீஸ் தான் இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த காய்கறி சாம்பார், எலும்பு சாம்பார் இந்த மாதிரியே நான் விதவிதமாக காமிச்சிருக்கேன். அது தவிர்த்து பருப்பு குழம்பு, பருப்பானம் அந்த மாதிரி கூட நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன்.
எங்கள் வீட்டில் வந்து இந்த பருப்பானத்துக்கு வந்து ஒரு எண்டிங்கே இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பருப்பு எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ காமிக்கிற இந்த காய்கறி சாம்பார் கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி தான். பட் டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மற்ற ரெசிபிஸ் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்களோ இல்லையோ, இந்த சாம்பார் ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் எப்போவும் சாம்பார் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு பருப்போடு போட்டு காய்கறியை வேக வச்சுக்குவோம். இல்லைன்னா தனியாக காய்கறியை வேக வச்சுட்டு திரும்ப பருப்பில் வந்து சேர்த்துக்குவோம். பட் இந்த சாம்பாரில் பருப்பு காய்கறி எல்லாமே வந்து ஒன்றா தான் வேகும். ஸோ இந்த சாம்பாரில் ப்ளஸ் பாயிண்ட்டே இது தான். ஸோ இன்றைக்கி இந்த சாம்பாருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பை ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். பருப்பை கழுவி குக்கரில் போட்ட பிறகு மூணு பச்சை மிளகா, ஒரு மூணு கேரட், ஒரு நாலு பெரிய சைஸில் கத்திரிக்காய், அடுத்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், அதோடு சேர்த்து ஒரு கை அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பழமாக பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் வந்து சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கணும். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒன் பாட் சாம்பார் மாதிரி தான். சாம்பாருக்கு தேவையான எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. சாம்பார் தூள், மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு காய்கறி எல்லாமே வந்து போட்டு வேக வச்சுருக்கோம். இனி வந்து புளியை ஊற்றி தாளிக்கிற வேலை மட்டும்தான். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு அஞ்சாறு விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு வந்து எடுத்திருந்தேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பருப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாம்பார் பொடி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். ஆக்சுவலாக இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நம்மளெல்லாம் வந்து கதை பேச விட்டாலே போதும், ரொம்ப நேரம் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். வீட்டுக்கு வந்தவங்கள்ட்ட ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டே இருந்துட்டேன். நான் கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே வந்து டைம் வந்து ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் எப்போவும் வீடியோ எடுக்கும்போது சின்ன சின்ன வேலை நான் பண்ணுறத கூட வந்து மிஸ் பண்ணாமல் வந்து வீடியோ எடுப்பேன். அன்னைக்கு வந்து அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் செய்ய முடியல. டேரெக்டாக வந்து சமையலுக்குள்ளே வந்து போயாச்சு. ஸோ பருப்பை வந்து ஒரு பக்கம் வேக வச்சுட்டேன். இந்த சைடில் இந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு மண்சட்டி எடுத்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். அப்புறம் நான் இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து சாம்பாருக்கும் இந்த முருங்கைக்காய் தொக்குக்கும் சேர்த்து தான் வந்து உரித்து வச்சுருந்தேன். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், இதெல்லாம் அப்படியே வந்து முழுசாகவே சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெந்து வரட்டும். இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரிக்கிறதோட ஒரு நாலு மீடியம் சைஸில் பல்லாரி வெங்காயம் எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு வெங்காயத்தோட அளவு வந்து இந்த சாம்பாருக்கு போட்டுட்டேன். மிச்சம் மூணு வெங்காயத்தை வந்து இந்த முருங்கைக்காய் தொக்கில் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முழுசாக சின்ன வெங்காயம் போட்டாலும் இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது நமக்கு கொஞ்சம் கிரேவி வந்து கிடைக்கும். இந்த வெங்காயம் வதங்கி வரத்துக்குள்ளே நான் கூனி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்க போகிறேன். லாஸ்ட்டாக போட்டிருந்த ஷார்ட்ஸில் வந்து இந்த கூனி வந்து காமிச்சிருந்தேன். நிறைய பேர் வந்து இது தெரியும்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஒரு சில ஊரில் இந்த கூனி வந்து அவ்வளோவா கிடைக்காது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், குட்டி இறால் மாதிரியே வந்து இருக்கும்.
டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இந்த மாசியெல்லாம் சாப்பிட்ற டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கலன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம ஹை ஸ்டைல்ஸில் வந்து இதையும் வந்து கொரியர் பண்ணுறாங்க. நான் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கூனியும் வந்து ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி தான். எங்கள் ஊரில் நாங்கள் இதில் வந்து சம்பல் மாதிரி செய்வோம். இன்றைக்கி அந்த ரெசிபியை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து கூனி வந்து தேவைக்கு எடுத்துகிட்டு உம்மாட்டை வந்து க்ளீன் பண்ண கொடுத்துட்டேன். இந்த கூனியில் வந்து சின்ன சின்ன மீன் அப்புறம் சிப்பி மாதிரிலாம் வந்து கிடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எடுத்துடணும். பட் காக்கா சேல்ஸ் பண்ணுறதுல இந்த சிப்பிலாம் எதுவுமே வந்து கிடையாது. ரொம்ப க்ளீனாக தான் இருக்குது. நான் தான் இந்த மீனெல்லாம் எடுத்து போடுவேன். உம்மா வந்து அதெல்லாம் கூட போட மாட்டாங்க. அதோட சேர்த்தே தான் வந்து வறுக்க சொல்லிட்டாங்க. இந்த கூனியை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கணும். ஸ்லோ ஃபயரில் வச்சு வறுத்தெடுங்க. ஆயில்லாம் எதுவுமே வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இதை வறுத்து எடுக்கும் போதே வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். ஸோ ஒரு அடுப்பில் இந்த கூனி, அப்புறம் இன்னொரு அடுப்பில் இந்த முருங்கைக்காய் தொக்குன்னு சொல்லி ரெண்டுமே ஒரே டைமில் வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த தொக்குக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பொதுவாக தொக்கு செய்கிறதா இருந்தாலும் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா கனிஞ்சு வந்தால் தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் வந்து நாங்களே வந்து கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. ஏதாவது ஒரு சேனல் பார்த்து நாங்கள் ட்ரை பண்ணுறது தான். இந்த தொக்கு ரெசிபியும் நான் வந்து ஒரு சேனலில் பார்த்து தான் இப்போ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த தொக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கெலாம் எந்த குறையும் கிடையாது. பட் நாங்கள் எங்கள் ஊரில் அந்த முருங்கைக்காயில் இறால், பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு பண்ணுற டேஸ்ட்டுக்கு வந்து ஈடாகாது. அந்த அளவுக்குலாம் எனக்கு இதை வந்து ருசின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் வந்து ஓகே, ஒன் டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தக்காளியை சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்ட அப்புறம் ரெண்டு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு தேவைக்கு வந்து உப்பு போட்டு திரும்ப நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மசாலா தூளும் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன மசாலா அரைச்சி வச்சுப்பீங்களோ அதே வந்து இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மசாலாவை போட்டு நல்லா வதக்கி விட்டு பச்சை வாடையெல்லாம் போன பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இந்த காய் எல்லாத்தையும் வந்து வேக வச்சு எடுத்துக்குவோம். ஸோ நான் வந்து மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு கால் மணி நேரம் வந்து வேக வச்சுக்க போகிறேன். இதுக்கடையில் இந்த கூனியை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்து வரணும். அதே சமயம் வந்து ரொம்ப ஸ்லோ ஃபயரில் வச்சு வந்து வறுத்தெடுங்க. நான் ரெண்டு கை நிறைய வந்து கூனி எடுத்திருந்தேன். நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கு வந்து அதே மாதிரி ஒரு ரெண்டு கை நிறைய வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷாக இப்போ திருவுனது தான். நம்ம சேர்க்கிற தேங்காய் விட கூனி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த கூனியும் தேங்காயும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணுறதுல கொஞ்சமாக மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து ஒரு சுற்று வந்து விட்டுக்கலாம். பட் அதெல்லாம் விட உரல் அடித்தா தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நீங்கள் இந்த உரல் வந்து இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுவுமே நான் சிங்கப்பூரில் வாங்கினது தான். இது வந்து கல் உரல். நான் வழமையாக யூஸ் பண்ணுற அந்த மார்பிள் உரலை விட இது நல்லாவே வந்து கனமாக இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக நான் ரெண்டையுமே வந்து காமிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த உரல் பற்றி வந்து கேட்பீங்க.
இது வந்து நான் இங்கே வாங்கினது கிடையாது, ரெண்டையுமே வந்து சிங்கப்பூரில் வாங்கினது தான். இந்த கல் உரல் வந்து செம வெயிட்டாக இருக்கும். இது வந்து மாசி இடிக்கிறதுக்கு, அப்புறம் இந்த கூன் இடிக்கிறதுக்கு, இந்த ரெண்டுக்கும் தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இந்த மார்பிள் உரல் வந்து இஞ்சி தட்டுறதுக்கு, அப்புறம் வந்து ரசத்துக்கு தட்டுறதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து பல்ஸில் வைங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் வந்து அரைச்சிடக்கூடாது, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. பட் ரொம்ப பாரம்பரியமாக இந்த மாதிரி உரலில் தான் வந்து இடித்து எடுப்போம் நாங்கள். ஸோ நான் வந்து மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணாமல் காஞ்ச மிளகா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு அதில் கல் உப்பையும் சேர்த்து போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த உரல் யூஸ் பண்ணும்போது நம்ம இடிக்கணுங்கிற அவசியமே வந்து இருக்காது. சும்மா இப்படி தேய்ச்சி விட்டாலே போதும், அப்படியே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே ஆயிடும். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து பேஸ்ட் ஆகிறதுக்காக நான் தேங்காய் தண்ணி இருக்கும்ல, அதை வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நான் எப்போவுமே மாசி சம்பலுக்கே இந்த தேங்காய் தண்ணி வந்து கட்டாயமாக வந்து எடுத்துக்குவேன். லேசாக ஒரு இன்பமாக வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த கூனிக்கு வந்து நான் ஃபுல்லாக அந்த தேங்காய் தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் இடித்து வச்சுருந்த அந்த மிளகா உப்பு அந்த பேஸ்ட் வந்து அப்படியே எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த கூனி தேங்காய் துருவல் அதில் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் தண்ணி ஊற்றி நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். இது வந்து உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் சேர்க்காட்டியும் பிரச்சனை கிடையாது. ஸோ தேங்காய் தண்ணியும் வந்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி வந்து ரெண்டு தடவையாக போட்டு இடித்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த கூனிக்கு வந்து வேலை பார்க்குறதுக்குள்ளே முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. அதை வந்து நான் வத்த வச்சு எடுத்துக்க போகிறேன். இந்த சைடில் பருப்பையும் நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான புளி கரைச்ச தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். அடுத்து இந்த சாம்பாரில் ஒரு கை அளவுக்கு துருவின தேங்காவும் தேவைக்கு உப்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த சைடில் இந்த தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா திக்கான கிரேவியாக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்த பிறகு நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து சாம்பாரும் கொதிச்சிட்ருக்கு. கடைசியில் தான் அதை தாளிக்கணும். அதுக்கிடையில் இந்த கூனியை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம்.
இந்த கூனி மாசி இதெல்லாம் இடித்து முடித்த பிறகு அந்த உரல்லே வந்து சோத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றது வந்து எங்கள் ஊரில் வந்து வழக்கம். நிறைய ஊரில் அந்த மாதிரி வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். நல்லா சூடான சோறை போட்டு வந்து பிணைஞ்சு சாப்பிடணும். சின்ன வயசில் இந்த மாதிரி உம்மா பெருமாலாம் வந்து தந்து சாப்பிட்ருக்கேன். ரொம்ப நாள் கழித்து வந்து அன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டோம். ஸோ வந்து அப்படி நின்றுக்கிட்டே நான் ஒரு பக்கம் உம்மா ஒரு பக்கம் எடுத்து எடுத்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். வேலையாக இருந்துச்சு, உட்காந்து சாப்பிட்றதுக்கெலாம் வந்து டைம் இல்லை. இந்த கூனி கிடச்சிதுன்னா கட்டாயமாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக அந்த கூனிக்கு வந்து ஒரு ரசம் மட்டும் இருந்தாலே வந்து போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு கூனி, சூடான சோறு, நல்ல சூடான புளியானம், அவ்வளோதான். சாப்பாடு வந்து செம்மையாக இருக்கும். இந்த சாம்பார் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த கூனியை வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு வந்து நிறைய மல்லி இலை கட் பண்ணி போட்டுட்டு வந்து தாளிச்சிக்கலாம். ஜஸ்ட் வந்து எண்ணெயில் வந்து கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். தாளிச்சிட்டு வந்து சாம்பாரில் ஊற்றிக்கலாம். அப்புறம் எப்பவும் போல் ஸ்டார்டிங்கில் வந்து சொல்ல மறந்துட்டேன், இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் லைக்ஸ் வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி வந்து கட்டாயமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அன்றைக்கி காலையில் தான் பசியாரத்துக்கு வந்து முள் சாம்பாரும் தோசையும் வந்து செஞ்சுருந்தோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் செஞ்சாலே கட்டாயமாக நைட்டுக்கு வந்து தோசை தான். திரும்பவும் இந்த சாம்பார் வச்சு நைட்டுக்கு தோசை தான் சுட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஷேர் பண்ண ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.